கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 38:5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஆம் தேவ பிள்ளைகளே, நம் விண்ணப்பத்தை கேட்கிற, நம்முடைய கண்ணீரை துடைக்கிற ஜீவனுள்ள தேவன்தான் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்க முடியாத மரமோ அல்லது கல்லோ இல்லை. அவர் நம்மை போலவே பாடுபட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரித்து உயிரோடு எழுந்த ஜீவனுள்ள இயேசுதான் நம் தேவன். அவருக்கு நம்முடைய வேதனைகள் புரியும், நம்முடைய கண்ணீரின் பாதை புரியும். ஏனென்றால் அவரும் அந்த பாதையில் நடந்து போயிருக்கிறார். அவருக்கு தெரியும் உங்களுடைய வேதனை என்ன, உங்கள் கண்ணீருக்கான காரணம் என்ன என்றும் அவருக்கு தெரியும். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப நீங்கள் படித்து பாருங்கள். நம் ஆண்டவர் உங்களோடு தெளிவாய் பேசுவதை கேட்பீர்கள். இந்த வசனம் எசேக்கியா ராஜாவுக்கு சொன்னதுதான். ஆனால் நீங்கள் இந்த வார்த்தையை தேவன் உங்களுக்கும் சொல்லுகிறார் என்று எடுத்து பாருங்கள். ஒரு விதமான மன ஆறுதல் உங்களுக்கும் கிடைக்கும். என்னுடைய ஜெபத்தையும் கேட்கிற தேவன் ஒருவர் உண்டு, என்னுடைய கண்ணீரையும் காண்கிற தேவன் ஒருவர் உண்டு என்று உங்களுக்கு ஒரு பெரிய விசுவாசம் வரும். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை கடக்க முடியாத ஒரு பெரிய கண்ணீரின் பாதையில் போய்கொண்டிருக்கலாம். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப படியுங்கள். உங்கள் கண்ணீரையும் தேவன் மாற்றி போடுவார் என்று விசுவாசியுங்கள். அவர் அப்படியே செய்வார். வேதத்தில் எங்கெல்லாம் ஜனங்கள் கண்ணீர் வடித்தார்களோ அங்கெல்லாம் தேவன் வந்து ஜனங்களை ஆறுதல் படுத்தினார். ஆகாரின் கண்ணீரை துடைத்த தேவன், அன்னாளின் கண்ணீரை துடைத்த தேவன், இன்னும் அநேகம் பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். நாயின் ஒரு விதவை தன் ஒரே மகனை இழந்து கண்ணீர் வடித்த போது தேவன் அங்கு வந்து அவளுக்கு ஆறுதல் செய்தார். லாசரு மரித்த பொழுது அவனையும் உயிரோடு எழுப்பி தந்து மார்த்தாள் மரியாளின் கண்ணீரை துடைத்தார். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு கூட அவர் கல்லறையின் இடத்தில் மரியாள் அழுவதை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் நம் கண்ணீர் விடுவதை பார்த்து சந்தோஷப்படுகிறவர் அல்ல. அவர் அதை பார்த்து வேதனைப்படுகிறவர். உடனே அந்த கண்ணீருக்கான காரணத்தை மாற்றி போடுகிறவர். தேவ பிள்ளைகளே, வேறு யாரிடத்தில் உன் வேதனைகளை சொன்னாலும் அவர்களுக்கு அது புரியாது. ஆனால் நம் தேவனுக்கு புரியும். நீங்கள் இன்றே உங்கள் விண்ணப்பத்தை சொல்லிவிட்டு உங்கள் கண்ணீரை அவர் பாதத்தில் கொட்டி விடுங்கள். அவர் இன்றே உங்கள் வேதனையை மாற்றி போடுவார். அவர் நம்முடைய வேதனையை, கண்ணீரை தாங்க மாட்டாமல் அவரும் வேதனைப்படுவார். அவரும் கண்ணீர் விடுபவர்தான். இப்படிப்பட்ட தெய்வத்தை நம் சொந்த தெய்வமாக கொண்ட நாம் ஏன் மற்றவர்களிடம் போய் நம் வேதனையை சொல்ல வேண்டும்? நம் தேவனிடமே சொல்லலாமே. நமக்கு ஒரு விடுதலையும் தருவார். இன்றே நீங்கள் சொல்லுங்கள். இன்றே உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா.